அனைவருக்கும் வணக்கம்ங்க. Mahalingam Real estate, நான் உங்கள் மகாலிங்கம்ங்க. நாம் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு சென்ட்டுங்க. பாருங்க, இதுதானே நல்லா ஸ்கொயராக சமசதுரமாக இருக்கிற பூமிங்க. நல்லா வாஸ்துக்கு வடசருவு கிழசருவில் நல்லா நாலு சைடுமே ஒரே மாதிரிங்க, ஒரே அளவில் பாருங்க, இதுதானுங்க. அதே போலங்க இது வந்து ரோட்லேருந்து ரெண்டாவது பூமியாக இருக்குதுங்க. பாருங்க, அந்த பைக் நிற்கிறதா ரோடுங்க. அதே போல் மெயின் ரோடும் உங்களுக்கு பக்கத்தில் இருக்குது பாருங்கள். தாராபுரம் பூளவாடி பிரிவு மெயின் ரோடுங்க இது. பஸ் ஸ்டாப் பக்கம்ங்க, பஸ் போக்குவரத்துள்ள ரோடுங்க. பாருங்கள், இதுதானுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குதுனாங்க, பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து பூளவாடி பிரிவு டு தாராபுரம் மெயின் ரோட்டு, அந்த மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமி அமைஞ்சிருக்குதுங்க. வருதாங்க. இதனோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு சென்ட் சேர்ந்து டோட்டலாக இருபத்தி ஏழு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஏன்னா ஒரு ஒரு அளவான பட்ஜெட்டில் எனக்கு ஒரு பூமி வேணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்ல ஒரு இடம்ங்க. பாருங்க, பக்கத்தில் எல்லாமே இது எல்லாமே சேல் ஆயிடுச்சுங்க. எல்லாமே கோயம்புத்தூர்காரரு, சூலூர் இவங்க தான் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருக்காங்க ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்காக. இது சின்ன பட்ஜெட்டில் இது ஆகுங்க, ஃபென்சிங்கோடு இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். Double nine seven six nine five double six eight seven. நன்றிங்க.